படம் பார்த்தீங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் வந்து இது பண்ணுறேன். ரொம்ப சின்சியராக எழுதினேன் சார். கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு மனப்பெருளில் தான் நான் இருந்தேன் அதில் எழுதுறதுக்கு. ஸோ ஒரு ஒரு சின்சியரான ரைட்டிங் பண்ணியிருக்கேன்னு நான் எனக்கு தோணுது. ஏன்னா நான் சவரக்கத்திக்கு அப்புறம் வந்து ஒரு நல்ல நல்ல படம் கொடுக்கணுன்ற மாதிரி தான் என்னுடைய நோக்கம் சார். இந்த படம் வந்து கண்டிப்பாக எல்லார் மனதையும் வந்து கவர்ந்திருக்கும்னு என்னுடைய ஆசை. எல்லா அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா படம் முடித்த உடனே கொஞ்சம் கிளாப்ஸ் எல்லாம் பார்த்தேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you so much sir. மறுபடியும் வந்ததுக்கு, என்னோடய படத்தை பார்த்து ரசித்ததுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you, thank you so much.
Mysskin Mysskin சாரை கடவுளா காமிச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
யாருக்கு கடவுள்? உங்களுக்கு கடவுளா இல்ல படத்தை நடிச்சிருக்கவங்களுக்கு கடவுளா?
எனக்கும் கடவுள் தான், எனக்கும் கடவுள் தான். அப்புறம் வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு அவர் அந்த கடவுள். இது ஒரு ஃபிக்ஷன் தான் அது.
ஃபர்ஸ்ட் சீன்ல வந்து நீங்க காட்டியிருப்பீங்க சார், ஃபர்ஸ்ட் காட்டியிருப்பீங்க பைபிள் ஒன்று படிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ
அப்புறம் ஒரு பொட்டு வச்சு அனுப்புறேன்னு ஒரு விஷயம் இருக்கும்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அது ஏன் மதத்தை காட்டுறீங்களா?
இல்லை சார், நான் வந்து நான் வந்து எந்த ஒரு மதத்துக்கு எதிரான எதிரானவன் இல்லை. அது அது ஒரு கதை சொல்ல போகும்போது அது எல்லாருக்கும் போய் சேரணும். அதாவது சிவமும் இருப்பார், கிரைஸ்டும் இருப்பார், அல்லாவும் அதில் வந்து இருக்கிறாருன்னு தான் நான் இது மூணு பேரும் சேர்ந்து அந்த பெண்ணை காப்பாத்துறாங்க. அதுதான் என்னுடைய இது.
படம் ஃபுல்லாவே ஆர்ஆர் பண்ணியிருக்காரு போல இருக்கு. மியூசிக் ஃபுல்லாவே எல்லா டைமும் மியூசிக் வருது.
ஆமாம் சார், ஆமாம்.
எதனால அது? mysskin சார் பண்ணதுனாலயா?
இல்லை அது அவருடைய இது சார். நான் வந்து ஆக்சுவலி ஒரு இதுக்கு ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு இளையராஜா கிட்ட இளையராஜா சாருடைய இது எனக்கு ஒரு பெரிய பாதிப்பு எனக்கு இருந்தது. அந்த ஏன்னா அவர் நிறைய படங்கள் அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு, மூணு நாலு படங்கள் வேலை செஞ்சுருக்காரு mysskin சார். ஸோ அவர் எனக்கு என்ன பிடிக்கும், இந்த கதைக்கு என்ன தேவைப்படுதுன்றது அவரும் நல்லா புரிஞ்சிருப்பார். ஸோ அது மூலியமாக தான் அந்த மியூசிக் வந்தது. எல்லாமே லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணோம் நாங்கள்.
டபுள் கிளைமேக்ஸ் பத்தி சொல்லுங்க. டபுள் கிளைமேக்ஸ் வச்சதுக்கு என்ன காரணம்?
சார் டபுள் கிளைமேக்ஸ்ன்றது எனக்கு தெரியல, எனக்கு ஒரு கிளைமேக்ஸ் மாதிரி தான் இருக்கு. சாரி,
டேரக்டர் சார், ஒரே ஒரு கேள்வி.
சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக அந்த கள்ள தொடர்புல இருக்கவங்கெல்லாம் இன்னும் பதுங்கி கிதுங்கி அப்படிதான் வருவாங்க. இவன் வந்து புருஷன் புருஷன் மூச்சுக்க போறான்னு தெரிஞ்சும் அலர்ட் ஆகாம அப்படியே நிக்கிறான். அப்படியே எப்படி அது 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 ரொம்ப உறுத்தலா இருக்கு.
எப்படி எது சார் சொல்றீங்க?
அந்த பையன் வராப்புல எல்லாம் அந்த பூ- பூர்ணாவோட தொடர்பு வச்சு திருப்பூர் அவர் வந்து பட்டவர்த்தனமா ராத்திரியில வந்து புருஷன் வீட்டுல இருக்கிறப்ப கண்டிப்பா கள்ள தொடர்பு இருக்கிறவன் வரமாட்டான்.
ஆமா ஆமா ஆமா, புரி புரியுது.
அப்படியே வந்தாலும் பதுங்கி இருட்டுல பயந்து கியந்து வரணும். எப்படி எதிர்த்து நிக்கிறாங்க?
இல்லை, எதிர்த்து நிற்கிறாருன்னா யார் எதிர்த்து நிற்கிறாருன்னா வித்தார்த் எதிர்த்து நி
கள்ளக்காதலன் வந்து தைரியமா வந்து நிக்கிறானே புருஷன் முன்னாடின்னு அவர் கேக்குறாரு.
ஆ இல்லை சார், அது வந்து மனப்பிறழ்வு அடித்தவன் அப்படி தானே பண்ணுவான். ஒரு குடும்பத்தை கெடுக்கிறவன் அப்படி தானே பண்ணுவான். எப்படி நீங்கள் லாஜிக்கலாக அவங்ககிட்ட பண்ண முடியும்? இந்த நைட்டுக்கு வா அப்படின்ற மாதிரி அவளும் எப்படி எதிர்பார்த்துருப்பான். எதிர்பாராம தானே நான் நடக்குது கதைகள். இது நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஆமாம்மா, கண்டிப்பாக. அதனால் மனப்பிறழ்வு இருந்ததுனால தான் அவன் அந்த நேரத்துக்கு வரான். ஒருத்தங்க வீட்டில் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களே, ரெண்டு பேரும் ஒழுங்காக தூங்குவாங்களே, அவங்கள அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், நான் எதுக்கு சிவ என்ன சிவ பூஜையில் கரடி பூந்த மாதிரி நான் எதுக்கு பூரணும் அப்படின்ற மாதிரி அவன் நினச்சிருப்பான்ல. அவன் ஒரு இன்சைன் பர்சன் தான் அவன். அதனால தான் அவன் வந்தான்.
ஜி.
சிவபூஜை என்னன்னா இன்னொன்று கிளைமாக்ஸ் ஏன் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பைபிள் படிக்கிற மாதிரி இருக்கிறாங்க எல்லாம்.
ஆமாம் சார், எனக்கு ஒரு கடவுள் பத்தலை சார், அதனால தான் இன்னொன்று இன்னொரு கடவுளை கூப்பிட்டேன்.
அதான் அவங்க அண்ணனை போட்டிருக்காரு.
இல்ல இல்ல இப்போ இல்ல இல்ல அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவங்க எல்லாருமே
விதா விதாத்து உயிரோட இருக்காரா இல்லையா?
ஆ
இப்போ வந்து கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கணும்னா ரெண்டு பேத்துக்குமே ஒவ்வொரு தொடர்பு, கள்ள தொடர்பு இருக்கணுங்கிறீங்க.
நல்ல கேள்வி சார் இது. ஆனால் நான் அப்படி சொல்லலை சார். நான் இது வந்து ஒரு தேவி பாரதியோடைய கதை அது, ஒளிக்கு பிறகு இருள் காப்பான்ற ஒரு கதை. அந்த கதை வந்து அந்த அது ஒரு முடிவோடு முடிஞ்சிருக்கும். அது ரொம்ப அந்த கதையை படிச்சிட்ட உடனே ஒரு மாதிரி நம்மளுக்கே மனப்பிறழ்வு அடைஞ்ச மாதிரி. பட் இதை யோசிச்சு நான் என்னன்னா ஒரு ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்கேன். இது எனக்கே, எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, எல்லார் வீட்லையும் ஒரு பொண்ணு இருக்காங்க. அப்போ நான் என்ன ஒரு கதை சொல்ல முடியும் அவளுக்கு? நான் இந்த படத்தை பார்க்க போகும்போது என்ன மாதிரி ஒரு இது பண்ண முடியும்? ஸோ அவளுக்கு வந்து ஏதோ ஒரு ஊக்கம் கொடுக்குற மாதிரி ஒரு லைஃப்பில் எல்லாமே ஊக்கம் தானே சார் ரொம்ப முக்கியம். ஊக்க உடைமை தானே மிக முக்கியமான ஒரு இது. ஒரு மனித மனித குலத்துக்கு வந்து ஊக்கம் தானே மிக முக்கியமானது. அதனால தான் அந்த படத்தை ஒரு ஹோப்பாக நான் முடித்தேன்.
டெவில் ஏன் சார் டைட்டில் வச்சீங்க?
இதில் கடவுள் இருக்கிறதுனால தான் ஸ்ட்ரைட்டாக வைக்க முடியாது, நல்லா காடுன்னு வைக்க முடியாது. அதனால தான் டெவில்னு வச்சேன். டெவிலை காமிச்சுட்டு நான் காடை காடை காமிக்கிறேன்.
சார் அதே மாதிரி இந்த அரபிய குதிரையை அப்படியே ஆஃப் பண்ணிட்டீங்களே, நான் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்தேன்,
அது ரொம்ப நேரம் ஓட விட்டா ரொம்ப தப்பாயிடும் சார்.
அதனால ஆஃப் பண்ணிட்டீங்க.
ஆமாம் சார்.
சார் இன்னைக்கு ப்ரெஸ்ஸுக்கு போட்டிருக்கீங்க, மியூசிக் ஃபுல்லாக உங்க அண்ணன் தான் லாஸ்ட் வரையுமே போட்டுட்டே இருக்கிறாரு விடாமுயற்சி எடுத்து.
ஆ ஆமாம். ஆ
ஏன் இங்க வரல?
அவர் இப்போ வேற வேற வேலைகளை இருக்கிறதுனால வெளியூர் போயிருக்கார் சார்.
இளையராஜாவுடைய எல்லா இசையும் அவர் வாங்கிட்டாரா?
தெரியலீங்களே, அது நீங்கள் தான் சொல்லணும் சார். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னுடைய எல்லாருமே என்னுடைய சகோதரர்கள் தான், என்னுடைய என்னுடைய ஃபேமிலி தான். Thank you so much.
காலைல ரொம்ப ரசிச்சு பார்த்தாரு.
நன்றி சார்.
ஃபர்ஸ்ட்.